வணக்க நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது கொடுத்த கடன் பணத்தை வாங்க முடியாமல் நம்ம கடன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, கடன் வாங்கியிருக்கக்கூடியவங்க பணத்தை வந்து கொடுக்காம ரொம்ப இழுக்கடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே இதுக்கு உண்டான பதிவுகள் 2 போட்டிருக்கேன். அது எளிமையானது தான். அது கூட இதுவும் எளிமையான ஒரு முறை தான். மிக மிக ரொம்ப எளிமையான முறை தான், பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. பணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு பணத்தை கொடுக்காம நம்ம ரொம்ப இழுக்கடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்மளே மனசு வந்து சரி அந்த பணமே வேணாம் போடான்னு சொல்லிட்டுன்ற அளவுக்கு நம்ம ஆயிடுவோம். அந்த நிலைப்பாடுக்கு நம்மளே வர வச்சுருவாங்க பணத்தை வாங்கிக்கிட்டு. இவங்ககிட்ட நம்ம கஷ்ட துன்பங்களை வந்து அவங்களுக்கு கொடுத்து நம்ம பணத்தை மீண்டும் நம்ம எப்படி வாங்குறதுன்றத ஒரு சின்ன ஒரு தாந்திரிக முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு வந்து நேர காலங்களாம் ஒன்றும் நீங்கள் பார்க்க தேவை கிடையாது, சரிங்களா? ஒன்றுமே இல்லை, எத்தனை மணினாலும் எந்த நேரம்னாலும் எடுத்து பண்ணலாம். இந்த நிலக்கரி இருக்குது பார்த்தீங்களா, நிலக்கரியை வந்து கொஞ்சம் போல் ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு மஞ்சள் கலர் துணியில் வந்து சுருட்டி அதை எண்ணெய், ஏதாவது ஒரு எண்ணெய், தேங்காய் எண்ணெயோ வேப்பெண்ணெயோ அல்லது ஏதோ நல்லெண்ணெயோ அந்த மாதிரி ஒரு எண்ணெய் ஏதாவது ஒன்று விட்டு இந்த நிலக்கரியை வந்து தீயிட்டு எரிச்சிடுங்க. யார் உங்களுக்கு பணம் கொடுக்கணுமோ அவங்கள மனசார நினச்சிக்கிட்டு என் பணத்தை வாங்கியிருக்காங்க, இப்படிதான ஒரு காரணம் மூலிமா இந்த பணம் என் கையில் வந்து சேரணும், என்கிட்ட வாங்கின பணம் எப்படி நான் கொடுத்தனோ அதே மாதிரி வட்டி அசலும் அல்லது கைமாத்த கொடுத்துருந்தாலும் என்னோடய முழு பணம் அசலும் வந்து என்னோடய கைக்கு சேரணும். அம்மா தாயே அங்காளேஸ்வரி சர்வேஸ்வரி சர்வபூரணி, இதுக்கு நீதாம்மா எனக்கு அனுகிரகம் பண்ணி என்னோடய பணத்தை வர வைக்கணும்னு சொல்லிட்டு நான் அம்பாள்கிட்ட நீங்கள் ஒரு வேண்டுதல் பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு இந்த காரியத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. ஏதான ஒரு ரூபத்தில் ஏதான ஒரு வழியில் அவங்க உங்களோட பணத்தை எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. அதை கொடுக்குறதுக்கான மனசுகள், கஷ்டங்கள், சூழ்நிலைகள், மன வருத்தங்கள் அவங்களுக்கு ஏற்படுத்திடும். சரியா? இதன் மூலிமா அவங்க ரொம்ப மனமாகப்பட்டது ரொம்ப பாதிப்பு ஏற்படுவாங்க. எதனால் நம்மளுக்கு இந்த மாதிரி நடக்குது, எதனால் இந்த கஷ்ட காலங்கள்னு சொல்லி யோசிப்பாங்க. இவங்களோட பணத்தை நம்ம கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்கிறனால தான் இவ்வளோ கஷ்டன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்குவாங்க. இதை வாக்கு கேட்க போகிற இடத்துலையோ அல்லது குறி கேட்க போகிற இடத்துலையோ ஏதாவது ஒரு பிரச்சனை பார்க்க போகிற இடத்துலையோ வந்து இந்த மாதிரி சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி பணத்தை வந்து கொடுக்காம இழுக்கடிச்சிட்டு இருக்கீங்க, அவங்களோட சாபங்களும் அவங்களோட வைத்தியர்ஸும் தான் உங்களை இந்த வாட்டா வாட்டுதுன்னு சொல்லி ஏதோ ஒரு காரணங்களாகப்பட்டது அவங்களுக்கு தெரிஞ்சு உங்களோட பணமாகப்பட்டது உங்களோட கைக்கு வந்துடும். அதனால் அந்த சக்தி நிலைப்பாடுகளை வந்து இந்த தாந்திரிக முறையாகப்பட்டது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து ஒரு பழங்கால தாந்திரிகம் தான், நம்ம பெரியவங்க வந்து கடைபிடிச்சிட்டு வந்த தாந்திரிகம் தான் இது. இது தாராளம் பண்ணுங்க. என்ன என்ன விலை வந்துட போகுது இது.
நிலக்கரியை சேகரிக்கிறது பெரிய கஷ்டங்களா? எங்கேனாலும் கிடைக்கும் இல்லையா கேட்டால் பார்த்து எடுத்து இந்த தாந்திரிகத்தை செஞ்சு பாருங்கள். கொடுத்த பணம் உங்களோட கைக்கு நல்ல மாதிரி திரும்பி வரும். சரிங்களா? அதுக்கடுத்து உடலில் தெய்வத்தை இறக்கணும், இறக்க வேண்டியது இறக்கட்டும். அருள்வாக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு விருப்பம் இருக்கக்கூடியவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தெய்வங்களை உடலில் இறங்கி அருளை இறக்கி விட்டு உங்களை அருளாளராகவும் வாக்கு சொல்கிறக்கூடிய ஒரு பூஜாரியை ஆக்கி விடலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மேலும் நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.